ஆரம்பி.
ஐயோ, என்ன இது? மகா டிவில வராக்கா பாருங்க.
அண்மை செய்திகள். பிரபல தொழிலதிபரும் விபி ஜுவல்லர்ஸ் உரிமையாளருமான வேதாச்சலம் குடும்பத்தின் மருமகள் மகா தான் பிறந்த வீட்டிற்கு உதவுவதற்காக மண் மிதித்து வேலை செய்யும் காணொலி சமூக வலைதளங்களில் வேகமாக பகிரப்பட்டு வருகிறது. இந்த காணொலியை பார்க்கும் ஒரு தரப்பினர் புகுந்த வீட்டார் அந்த பெண்ணை இவ்வாறு கஷ்டப்படுத்துவது தவறு என்றும், மறுதரப்பினர் திருமணத்திற்கு பின்னும் அந்த பெண் தான் பிறந்த வீட்டிற்கு உதவி வருவது பாராட்டத்தக்கது என்றும் இருவேறு கருத்துக்களோடு இந்த காணொலியை பரவலாக பகிர்ந்து வருவது குறிப்பிடத்தக்கது. பெரிய வியாபார சாம்ராஜ்யத்துக்கு அதிபதியா தங்களை காமிச்சுக்கிற வேதாச்சலம் குடும்பம், இந்த வீட்டு மருமகளா ஏத்துக்கிட்ட இந்த குடும்பம் வெறும் பகட்டுக்காகவும் வெளி உலகத்தை ஏமாத்துறதுக்காகவும் பண்ண வேலைதான்னு நல்லாவே புரியுது. அதனால
பாத்தீங்களா, அவ அம்மா வீட்டுக்கு ஏன் பணம் கொடுத்தேன்னு கேட்டதுக்கு திட்டம் போட்டு நம்ம குடும்ப மானத்தை வாங்கிட்டா.
என்னக்கா இது? இந்த மீடியா கவரேஜ் கூட மகா தான் ஏற்பாடு பண்ணிருக்கணும்.
கேட்டீங்களா மாமா? கேட்டீங்களா அத்த? ஏன் பேத்தி ஏன் பேத்தின்னு தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுனீங்களே, என்ன காரியம் பண்ணிருக்கா பாருங்க. இன்னைக்கு வரட்டும் இருக்கு அவளுக்கு.
ஏங்க இந்தாங்க.
ம், கொடு.
இந்தா உட்காந்து பேசிட்டு காஃபி எடுத்துட்டு வரேன். இந்தா, சூடா இருக்கு, சூடா இருக்கு. மேல மேல புடி. ம்.
ம், கொடுங்க.